ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங்க்கோ ஒரு இல்லைன்னா உங்களுக்கு எப்பப்போ பசிக்குதோ ஒரு சத்தான உணவு தான் திணையை பற்றி தான் சொல்ல போகிறேன். திணை கொழுக்கட்டை உருண்டை மாதிரி சாப்பிட்லாம். அதுக்கு என்னென்ன ஃபஸ்ட்டு வந்து இந்த திணையில் ஒரு கப்பு எடுத்து தண்ணியில் நல்லா ஒன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். நல்லா நாலு வாட்டி கழுவி கழுவுனா அது இப்படி இருக்கும். கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இதில் கா இந்த இதே டம்ளருக்கு கால் பைத்தம்பருப்பு கழுவி நல்லா ஒன் ஹவர் அதே ஒன் ஹவர் ஊற வைங்க. இது இருக்கு பாருங்கள். ரெண்டுத்தையும் ஒன்றா கழுவி காய வச்சுருங்க. ஒன் ஹவர் கரெக்டாக காஞ்சி நல்லா ஊறிருந்தா இதை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சி வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே வச்சுக்கணும். அப்புறம் அதுக்கு என்னென்ன தேவையோ, வதக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதை சொல்லிடுறேன். கடுகும் உளுந்தை மட்டும் அந்த டைம் நம்ம போட போகிறோம், சீரகமும். அப்புறம் அதுக்கு ஒரு சின்ன வெங்காயம் ஆமோ பெரிய வெங்காயமும் நல்லா ஒரு கை அளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் அதுக்கு தேவைக்கேற்ப காரம் வந்து இப்போ காஞ்ச மிளகாய் ஒரு நான் ஒரே ஒரு காஞ்ச மிளகா மூணாக இப்படி விதையை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அப்புறமேட்டு இஞ்சி சிறிதளவு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. உண்மையாகவே இந்த ப்ளட் ப்ரெஷரு சுகர் எல்லாம் குறைக்கும். அதனால் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் கண் திணை வந்து இந்த கண்ணுக்கு அவ்வளோ கேரட்டோட ஒரு பத்து மடங்கு எஃபெக்டாக. அதனால தான் சரி இதை செஞ்சு காட்டிடுவோம் கண்டிப்பான்னு. குடமிளகா நான் ஒன்று எடுத்துருக்கேன். ஏன்னா சின்ன பிள்ளையும் சாப்பிடுவேன், எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்டும் சாப்பிடுவாங்க. இப்போ காரம் பார்த்தீங்களா, அதனால் இப்போ இது காரம் இருக்காது. அதனால் பச்சை மிளகா பதில் இது எடுத்திருக்கேன். இதுவும் நமக்கு எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு அது போட்டுக்கலாம். இது ஒரு கேரட்டு நீங்கள் திருவிக்கங்க. நான் சும்மா அரை தான் திருவிருக்கேன். ஏன்னா ஒரு கப்பு தானே எனக்கு, ஒரு டம்ளருக்கு தானே. அதனால் ஒரு அரை கேரட்டு திருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லி புதினா ஒன்று எடுத்து வைக்கணும், அது மறந்துட்டேன், இப்போ எடுத்து வச்சிடுறேன். அப்புறம் அதுக்கு லாஸ்ட்டில் தேங்காய் கொஞ்சம் எல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் வதக்கணும். நம்ம அதுக்குள்ளே திணையை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிப்போம். தேவைக்கேற்ப உப்பு, நம்ம சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கணும். அப்புறமேட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் வாசனைக்கும் நம்ம போடணும். சீரகம் கொஞ்சம் போடணும். சீரகம் தாளிக்கும் போது போடுவோம். இது வந்து எல்லாம் ஹெல்த்தியாக தான் நான் சொல்கிறேன். அதுமாதிரி வயதா வயசானவங்களாம் இந்த காலில் நீர் கோத்துட்டு முட்டியில் வலிக்குதுன்னு ரொம்ப சொல்லுவோம்ல. அப்போ இந்த உருண்டை நீங்கள் இந்த திணையை பற்றி பொங்கலோ உருண்டையாவோ செஞ்சு சாப்பிடுங்க, அந்த நீர் நல்லா வடிஞ்சிரும். அதுமாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கும் இந்த கால் வீக்கெல்லாம் வரும் பார்த்தீங்களா, லாஸ்ட் மாதம் ஏழு எட்டுலாம். அப்போ இந்த திணையை பற்றி நம்ம நல்லா திணையை கொடுத்தீங்கன்னா அந்த நீரெல்லாம் வடியும். இதெல்லாம் நான் வந்து செஞ்சு ஒவ்வொருத்தரும் சொல்லி சொன்னதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே பயன் பண்ணதுக்காக பிரயோஜனமாக இருக்கட்டும் தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இதை அரைச்சிப்போம். இப்போ அரைச்சிடுவோம் மிக்சியில். இதை பாருங்க, இது அரைச்சிட்டேன். சும்மா கொஞ்சம் நைஸாகவும் இருக்காது, ரொம்ப ரொம்ப குறகுறப்பாக இருக்கும். அப்படி பார்க்க கொஞ்சம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது அவ்வளோதான், அரைச்சாச்சு. இனிமேல் ஒன்று ஒன்றா செய்வோம். இதை வதக்கும் போது வதக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக எண்ணெய் ஊற்றிங்க. நான் சும்மா ஒரு சிட்டிக்காக தான் ஊற்றிட்டு மீடியம் லைட்டாக தண்ணி தெளித்து எங்கள் வீட்டுக்காருக்காக நல்லா அப்படி வேக வைப்பால, அது மாதிரி தான் வேக வைக்க போகிறேன். நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஊற்றிக்கங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டா நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். ஏன்னா எலும்புக்கெலாம் நல்லா பலன் பார்த்தீங்களா. நான் வந்து கொஞ்சம் தான் ஊற்ற போகிறேன். மீதி சும்மா தண்ணியில் தான் எனக்கு வதக்க போகிறது பாருங்க. இவ்வளோண்டு தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு நான் ரொம்ப சேர்க்க மாட்டேன் எங்கள் ஹஸ்பண்டுக்கு. அதனால் மீதி சும்மா தண்ணி தெளித்து அப்படியே வதங்கிடும் எல்லாமே அழகாக. இன்னும் கடுகு போட போகிறேன். இதை பாருங்க, கடுகு உளுந்து சீரகம் மூணுத்தையும் ஒன்றா போட்டுருவோம். ஏன்னா ரொம்ப எண்ணெய் க கம்மியாக இருக்கும் பார்த்தீங்களா.
ரொம்ப ஸ்ட்ரென்த்தானது, எல்லாருமே கண்டிப்பாக செய்யுங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் போட்டுருவோம். லைட்டாக உப்பு அந்த சுவைக்கு ஏற்ப, ஏன்னா எண்ணெயே நமக்கு இல்லை பார்த்தீங்களா, அதனால் நம்ம உப்பு போட்டால் கொஞ்சம் அது தண்ணி கூடி வரும். நான் எண்ணெய்க்கு பதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிறேன் எனக்கு, ஏன்னா இது வதங்கணும் பார்த்தீங்களா உங்களுக்கு. அப்போ இது வதங்கிடும் அழகாக எனக்கு. நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ அடுத்தது கேரட்லாம் போட்டுருவோம். கேரட்டு, கொடமிளகா, கருவேப்பிலை, தேங்காய் எல்லாம் போட்டாச்சு. எல்லாம் போட்டு வதக்குவோம். எல்லாம் சீக்கிரம் வதக்கப்படும். எல்லாம் நைஸாக அரிஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதை திருவி இருக்கும் கேரட்டை, எல்லாம் நல்லா வந்துடும். கொஞ்ச நேரம் இருக்கட்டும் வேகிற வரைக்கும். உப்பு போட்டோம். பெருங்காயமும் நம்ம ஒரு கொஞ்சம் போட்டுருவோம், நல்லது அந்த வாயுக்கெல்லாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. எல்லாமே வதங்கி நல்லா தண்ணி நம்ம தெளிச்சோம். நீங்கள் எண்ணெய் நல்லா எண்ணெய் ஊற்றி நீங்கள் செய்யுங்க, ஏன்னா அது நல்லா ஸ்ட்ரென்த் இல்லை உங்களுக்கு. அப்புறம் இந்த பைத்தம் பருப்பையும் நம்ம போட்டுருவோம். கழுவி நல்லா ஊற வச்சுருக்கலாம் ஒன் ஹவர், அதையும் போட்டுருவோம். போட்டு நல்லா கிளறுவோம் கையில் வச்சு. நல்லா வேகணும். இந்த கொ குழந்தை பிறந்தவங்களுக்கு கூட தாய்ப்பால் நல்லா சுரக்கும். அந்த திணையை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா, அதெல்லாம் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு தெரியும் தாய்ப்பால் நல்லா சுரக்கிற தன்மையும் உண்டு இதுக்கு. இவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் நம்ம ஏன் விடுவானே, எல்லாம் செஞ்சு சாப்பிட வேண்டியதான் நீங்கள். அப்புறம் அதுமாதிரி சுகரெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும்போது கண்டிப்பாக செய்யணும். மாத்திரைங்களை அள்ளி போகிறதுக்கு இதை செஞ்சுட்டு போகலாம். கேரட்டோட பத்து மடங்கு ஜாஸ்தி நம்ம நம்ம கண்டிப்பாக செய்யலாம். இதையும் போ ஊற்றிடுவோம் நம்ம திணையையும். அப்படியே கிளறுவோம். நல்லா கட்டியாக வரும். அப்படியே வேக வேக உங்களுக்கு அடி பிடிக்காமல் நல்லா இருக்க தான் இந்த கன பாத்திரம் வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு தண்ணி லைட்டாக ஊற்றிடுறேன் இதில் இருக்கிறது வேஸ்ட் பண்ண வேண்டாம்ல பொருளை. அவ்வளோதான். நல்லா கைவிடாமல் அப்படியே கிளறுவோம். நல்லா கட்டி ஆகணும்னா அப்படியே வச்சுருவோம். ஆறின உடனே இட்லி பண்ணால் ரவுண்ட் ரவுண்டாக நல்லா கையில் எண்ணெய் தடவிட்டு நல்லா உருண்டை பண்ணி வச்சு வேக வச்சிருவோம். பத்து நிமிஷம் வேகட்டும் நல்லா. அவ்வளோதான். நீங்கள் நெய் வேணுன்னா கூட ஊற்றிக்கலாம் குழந்தைங்களுக்கு, உங்கள் இஷ்டம் தான். எல்லாம் நெய்யோ எண்ணெயோ. நான் பாருங்கள் எண்ணெயே இல்லை, இது எண்ணெய் ஊற்றி தான் அப்படியே திரண்டு அழகாக வரும். நம்ம எண்ணெய் ரொம்ப சேர்க்க கூட மாட்டேன்னா நான் எங்கள் வீட்டுக்காரன் சாப்பிடணும்ல, அதனால் எண்ணெய் சேர்க்கல ரொம்ப. இப்போ இதே சின்ன குட்டிங்களுக்கும் என் பொண்ணுக்கெலாம் நல்லா எண்ணெய் சேர்த்துருப்பேன். சரி, எல்லார் வாயிலும் பட்ட அந்த டேஸ்ட்டுன்னு தான். இது வந்து வெந்தோடனே கொஞ்சம் நம்ம இட்லி பானையிலே ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒட்டுற மாதிரி இருக்கும் கையில். ஆனால் ஒட்டாது. அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். இதுக்கு காஞ்ச மிளகாய் சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். இவங்க எனக்கு நீங்கள் எனக்கு தேங்காய் சட்னியே கொஞ்சோண்டு எங்களுக்கு அரைச்சி கொடுத்துரு உடச்சக்கடலை போட்டு அப்படின்னாங்க. அதனால் இதை உருண்டையும் பண்ணிவிட்டு சரி உங்களுக்கு காட்டலாம். ஈவினிங்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வந்துருச்சு பாருங்க, வெந்து எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். நமக்கு நல்லா ஏற்கனவே ஊறிடுச்சு. நல்லா ஸ்லோவில் வச்சுருவோம், நல்லா வேகட்டும். இன்னும் கொஞ்ச நேரம் வந்துருச்சு பார்த்தீங்களா, சூப்பராக. டேஸ்ட்டு பார்த்தாலும் சூப்பராக இருக்கும். இப்போ டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இதில் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த காரத்துக்கு பச்சை மிளகா எல்லாம் உங்களுக்கு காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். நீங்கள் பச்சை மிளகா போடுங்க, நான் கொடை மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா சின்ன குட்டி எல்லாம் சாப்பிடும் பார்த்தீங்களா. எங்களுக்கு நல்லா வேகட்டும். இது இன்னும் கொஞ்சம் வெந்தோடனே நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறணும். ஆறினோடனே உருண்டை பிடிப்போம். பிடிச்சி இட்லி இட்லி பாத்திரத்தில் உருண்டை பண்ணி வேக வச்சிடும். பத்து நிமிஷத்தில் வெந்துடும் அழகாக உங்களுக்கு. பத்து நிமிஷம் வெந்தோடனே நம்ம சாப்பிட வேண்டியது. ஒரு காஃபி கூட வச்சு சாப்பிட்டா சூப்பரான ஹெல்த்தியான நமக்கு இரவு ஈவினிங் டிஃபன். அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள் எல்லாருக்குமே. போண்டா பஜ்ஜிலாம் விட்டுருங்க, இதெல்லாம் செய்யுங்க நீங்கள். தினை கம்பு குதிரைவாலி எல்லாம் செய்ய செஞ்சுருங்க. இந்த பைத்தம்பருப்பு இதுலேயே அழகாக உங்களுக்கு வந்துடும், வெந்துடும். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த பாருங்க, உங்களுக்கு லைட்டாக தண்ணி வச்சுருக்கேன், லைட்டாக தொட்டு கட்டுறேன். இந்த பாருங்க, ஒட்டவே ஒட்டாது உங்களுக்கு. அப்போனா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். சுருண்டி நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம், அவ்வளோதான். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பிடிக்கும்போது அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா ஆறிடுச்சு. அப்புறம் இதில் இட்லி பானையில் த தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்க. நமக்கு இட்லி வேக வைக்கிற மாதிரி தான் வச்சுட்டு இந்த தட்டில் நமக்கு அடிக்கி எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வச்சுட்டு அப்படியே நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா ரெடி ஆகிடும். இப்போ நம்ம உருண்டை பண்ணுவோம். இந்த இப்படி தேங்காய் எண்ணெய் லைட்டாக கையில் தடவிப்போம், ஏன்னா அது ஒட்டக்கூடாதுல்ல, அதுக்காக, வேறு ஒன்றுத்துக்கும் இல்லை. தடவிட்டு இப்படி தடவிப்போம். தடவிட்டுமா இப்போ நம்ம உருண்டை ஒன்று ஒன்றையாக பிடிக்கணும். நமக்கு எவ்வளோ சைஸுக்கு வேணுமோ அவ்வளோ. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே செஞ்சு பாருங்களேன். கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்கலாம். சின்ன பிள்ளைங்களாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடும். இங்கே பாருங்கள், உருண்டை நமக்கு தேவைக்கு தப்ப வச்சுக்க, தேவைக்கப்ப வச்சுருக்க வேண்டியதான். சூடு ஆறினோடனே பண்ணுங்க. எல்லாருமே செய்யலாம். பிக்னஸ் பிள்ளைங்களாம் அழகாக கற்றுக்கலாம் இதை. மற்ற தொகையில் மாதிரி தான் அரைக்க போகிறேன் இதுக்கு டேஸ்ட்டாக. அரைச்சிட்டு அதையும் உங்களுக்கு அப்படியே காட்டிடுறேன். இது வெந்தோடனே பைத்தம்பருப்புலாம் போட்டதே தெரில. இவ்வளோ ஸ்ட்ரென்த்துன்னும் போது நம்ம அழகாக கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடணும் தான் இது. சரி, நம்ம எப்பவும் வீட்டில் செய்கிறது செய்வோம். அதை உங்களுக்கு அப்படியே காட்டிட்டு வந்தால் இன்றைக்கி அதை சரி வீடியோவே எடுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
இப்படிதான் எல்லாத்தையும் உருட்டிடுவோம். உங்களுக்கு எவ்வளோ சைஸுக்கு தக்க பெருசாக வேணால் பெருசாக, சின்னதாக வேணால் சின்னதாக. அவ்வளோதான், எல்லாத்தையும் உருட்டாச்சு, மொத்தத்தையும் உருட்டியாச்சு. இனிமேல் இட்லி பானையில் நம்ம அப்படியே வேக வச்சிட வேண்டியதான். அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் இட்லி பானையில் வேக வைக்கிறது. தண்ணி கொதிக்கட்டும் கொஞ்சம். கொதிச்சோன்னா நம்ம இட்லி பானையில் வச்சு அப்படியே வேக வச்சுருவோம். இதை வச்சாச்சு பாருங்கள். இனிமேல் தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்ச நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சோன்னா இட்லிக்கு எப்படி வேக வைக்கணும் அதே மாதிரியே தான். இதை வச்சாச்சு, கொதிச்சிருச்சு, மூட போகிறேன். எவ்வளோ ஹெல்த்தியானது, எல்லாருக்கும் பிடிச்சதா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் Simba NewJet சேனலுக்கு. எல்லாமே எந்த எல்லாமே ஒரு டேஸ்டான சமையலாக தான் இருக்கும். எல்லாம் வீட்டு சமையல், நான் செய்கிற சமையல் தான். கடை பொருட்கள் எதுவுமே இருக்காது, சோடா மாவு எதுவுமே இருக்காது. அதுதான் மெயின் என்னுடைய சமையலில். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆஃப் பண்ணி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துருச்சு. யாரும் பார்ப்போம். ஆ வெந்துருச்சு பாருங்க, சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கும். உங்களுக்கு ஆறணுன்னு க்ளீன் ஆகிடும். செம்ம டேஸ்ட் இருக்கும். இது வாசனையும் நல்லா இருக்குது. இனிமேல் நம்ம சட்னி வச்சு சாப்பிட வேண்டியதான். சுவையான திணை உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்க, அப்படியே இதை சூடாக வச்சுருவோம் பிள்ளைங்களுக்கு. அதுங்கெல்லாம் தூங்குறாங்க, எழுந்து வந்தோம் சாப்பிட்றதுக்கு. இதே எங்கள் ஹஸ்பண்டுக்கு, அவங்களுக்கு வந்து இது வந்து எல்லாம் உப்புலாம் ஜாஸ்தி போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு போட்டு பிசைஞ்சிருக்கேன். அதில் உப்பு இருக்காது, எண்ணெய் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு டயட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இது வந்து சுகர்லாம் நார்மலாக இருக்கும் அவங்களுக்கு. காலையில் எழுந்தோன்னே பார்த்தா நைன் நைன்டி எயிட்டு தான் இருக்கும். அப்போ அது எவ்வளோ நார்மல் கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு சுகர். சாப்பிட்டோன்னே நல்லாயிருக்கும். இப்போ இதை டேஸ்ட்டு பார்ப்போம் நம்ம. இந்த ஒரு குட்டி ஒன்று வச்சுருக்கேன், இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். சாப்பிட்டுட்டு சுவையாக ஒரு கிளாஸ் டீ, பெரிய கிளாஸ்க்கு குடிச்சிருவோம். சின்னதெல்லாம் பத்தவே பத்தாதனால பெரிய கிளாஸ்க்கு டீ எடுத்து வச்சுட்டேன். இப்போ சட்னியும் நல்லா கட்டி சட்னி தான் அரைச்சி வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல சட்னி பாக்கியே. இப்போ சாப்பிட போகிறேன், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. எல்லாருமே ஹெல்த்தியாக சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியமாக கண்டிப்பாக சாப்பிட்லாம். இதெல்லாம் சாப்பிட்டு ஒரு கிளாஸ் காஃபி டீயும் குடிச்சிடலாம். அப்பா டீக்கு எதுக்கும் சூப்பர் அமோகமாக இருக்குங்க. எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அடுத்தது மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் நம்ம கண்டிப்பாக. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் நம்மளது. ஓகேவா? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். தினை எத்தனை வந்துருக்கு பாருங்கள், ஒரு கப்பில் ஒரு பன்னெண்டு வந்திருக்கு மினிமம். எவ்வளோ அழகாகவும் இருக்குது பாருங்கள் பார்க்க, அதுமாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்குது. Okay friends, bye.